ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நியூ சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு மீன் குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு வானையிலே வச்சாச்சு. சட்டி காஞ்சிருச்சு. ஒரு கப்பு நல்லெண்ணெய், எண்ணெய் கொஞ்சம் சூடேறிடுச்சு. ஒரு டீஸ்பூன் வெந்தயம், நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நல்லா வணக்கியாச்சு. ஒரு தக்காளி அதையும் நல்லா வணக்கியாச்சு. பாருங்கள், வணக்கிட்டு இருக்கோம். நல்லா வணங்கிருச்சு. இப்போ இதை அரைக்கிறதுக்கு ஜீரகம், தக்காளி, பூண்டு, வெங்காயம் இதை பேஸ்ட் பண்ணிவிட்டு வச்சுக்கிறலாம் வாங்க. பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த இந்த பேஸ்ட்டை அதில் ஊற்றுறோம். ஊற்றி நல்லா வணக்கி விட்டுக்கிறணும். பாருங்க, வணக்கியாச்சு ஓரளவுக்கு. பாருங்கள், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயப்பொடி இந்த மூணையும் சேர்த்து போட்டுடலாம். குழம்பு கூட போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. கிண்டியாச்சு. இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறலாம். நான் ஒரு டம்ளர் தண்ணி, தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்து கிண்டி விட்டுட்டு கொதி கொதிக்குது. ஒரு ஒரு கிண்ணம் புளி புளிச்சாறு ஊற்றுறேன் பாருங்கள். மூடி வச்சு மூடிடுங்க. நல்லா ரெண்டு மூணு கொதி நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், மசால் வாடையெல்லாம் கொஞ்சம் நின்றுச்சு. மசால் வாடையெல்லாம் நின்றுச்சு. நான் அரை கிலோ ஜிலேபி மீன் எடுத்திருக்கேன். மீனை போட போகிறேன் பாருங்கள். மீன் மீனை போட்டு ஒரே ஒரு கிண்டு கிண்டுங்க. ஒரு ரெண்டு கொதி தான் வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் அடுப்பில் இருக்கணும் இருக்கணும். பாருங்கள், மீன் நல்லா வந்துருச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சிருச்சு. சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனி அடுத்தடுத்து நம்ம வீடியோவை பார்க்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.